வணக்கம் டி செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா உத்தம நபியின் உதய தின விழா இஸ்லாமியர்கள் கொண்டாட்டம் செப்டம்பர் ஐந்து உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமியர்களின் புனித பண்டிகையான மிலாடி நபி மிக சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர் இந்நிலையில் கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி எடுத்த ஆனைமலையில் உத்தம நபிகள் ஆயிரத்தி ஐநூறாவது உதய தின விழா ஆனிமலையில் இஸ்லாமியர்கள் வெகு சிறப்பாக கொண்டாடினார்கள் முன்னதாக குழந்தைகளின் மீளாத ஊர்வலம் நெல்லுக்குத்தி பாறைகள் தொடங்கி முக்கிய வீதிகளின் வழியாக சென்றது குழந்தைகள் டப் எனும் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது இந்த நிகழ்வு திரளான இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர் ஊர்வலத்தில் பங்கேற்ற குழந்தைகளுக்கு ஆடிமலை பேரூராட்சி மன்ற தலைவர் கலைச்செல்வி சாந்தலிங்க குமார் மற்றும் கவுன்சிலர்கள் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு இனிப்புகள் வழங்கி மற்றும் பரிசுகள் வழங்கி மீளாத வாழ்த்துக்களை தெரிவித்தனர் டிஎன் என் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ஏ ஏ அப்பாஸ்